அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மஹாளய பட்சம் பலகாரம் டே செவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். டே ஒன்லேருந்தே நம்ம சேனலில் சிக்ஸ் டேஸ்க்குமே பலகாரம் போட்டிருக்கோம். நம்ம பிளேலிஸ்ட் மஹாளய பட்சம் பலகாரம்னு ஒரு ஃபோல்டர் நம்ம Manakolam Cooking சேனலில் போய் பார்த்தீங்கன்னா, ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டரை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம ஆறு நாளைக்குமே பலகாரம் போட்டிருக்கோம். இன்றைக்கி டே செவன் பலகாரமாக அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைட் டிஷ்க்கு வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பை ஊற வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவு காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை கடாயில் போட்டுட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கடலைப்பருப்பை வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு செவக்க வறுத்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு ஆறணும். நல்லா கூலானதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணியை விட்டு வச்சுருங்க. ஒரு மணி நேரம் கிட்ட இந்த கடலைப்பருப்பு ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம டிஃபன் ரெசிபி வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு கப் ரவையை வச்சு ஒரு அருமையான மகாலயபக்ஷ பலகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த டிஃபன் பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை பலகாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சைட் டிஷ்க்கு இதுக்கும் ரொம்பவே மேட்சாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நான் பச்சை மிளகா சேர்க்குறேன். நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு கப் ரவை எடுக்க போகிறனால அதுக்கு எனக்கு ரெண்டு பச்சை மிளகா சரியாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடி ஆகட்டும். பாருங்கள், எல்லாமே இந்த அளவுக்கு தாளித்து ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். தாளித்ததோடு சேர்த்து தேங்காயும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் தாளிச்சதோடு சேர்த்து கலந்து விட்டாலே போதும். மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் வந்து எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டரை கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து சேர்க்க போகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு டம்ளர் ரவை போட்டு பண்ணுறோம். ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவு வந்து சரியாக இருக்கும் இந்த ரேஷியோ. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம ரெண்டரை டம்ளர் தண்ணி சொல்லியிருந்தோம். அதில் வந்து இன்றைக்கி நம்ம கொஞ்சம் இந்த பலகாரத்துக்கு ரெண்டு டம்ளர் தான் தண்ணி விட போகிறோம். அரை டம்ளருக்கு வந்து தயிர் சேர்க்க போகிறோம். அதுதான் வந்து இந்த ரெசிப்பியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் தயிர்லாம் போட்டு பண்ணுறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு மொத்தமாக டிஃபனுக்கு உப்பு சேர்த்துடலாம். ரெண்டரை டம்ளர்னால் ரெண்டு டம்ளர் தண்ணியும் அரை டம்ளர் தயிரும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ரவையை சேர்க்க போகிறோம்.
ரவையை வந்து சைட் பை சைடாக சேர்க்க சேர்க்க கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லாமே சேர்ந்து கட்டி தட்டாமல் அடி பிடிக்காமல் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சேர்த்துட்டு சைட் பை சைடாக கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு டம்ளரையும் ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டோம். இனிமேல் அடுப்பை நம்ம லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சிடணும். இந்த ரவை வெந்து எல்லாமே சேர்ந்து நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க கைவிடாமல். ஏன்னா தெறிக்கும், அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஓரளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஆல்ரெடி ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஊறின பாசிப்பருப்பை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதோடு சேர்த்து கலந்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்க்குறது இன்னுமே நல்லா ருசியாக இருக்கும், ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்ந்து வந்தாலே போதும். கடாயில் பாருங்கள், லேசாக ஒட்டாமல் வர ஆரம்பிக்குது. லாஸ்ட்டாக வந்து வாசனைக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய்யையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்ந்து சுருண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும். இப்போ நம்ம அது ஆறுறதுக்குள்ளே இங்கே கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஆயாச்சு. நம்மளோட கடலைப்பருப்பு பாருங்கள் நல்லா ஊறிருக்கு. அது ஊறினது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். எப்படி நம்ம டிஃபனுக்கு வந்து தாளித்தோமோ அதே மாதிரி தாளித்து எடுத்துப்போம். கடலைப்பருப்பு கூடவே கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பை ஊற வச்சு நம்ம அரைச்சி இந்த சைட் டிஷ் பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் நான் இன்றைக்கி நாலு பச்சை மிளகா சேர்க்குறேன் நீள நீளமாக. ஏன்னா பச்சை மிளகா காரம் தான் இதுக்கு. அதனால் நாலு பச்சை மிளகாயை நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே இஞ்சி அதே மாதிரி துருவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாலாம் அந்த எண்ணெயிலே வந்து வதங்கணும். அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து வதங்கி வந்தாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி பழம் தான் வந்து சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி பழம். இப்போ தக்காளியோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்கலாம். சைட் டிஷ்க்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி பழம் வதங்கணும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் எண்ணெயிலே இது வந்து வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்த ஸ்டேஜில் இன்னும் ஃபுல்லாக வதங்கலை, ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி இந்த தக்காளி பழம் எல்லாத்தோடும் சேர்ந்து கொதிக்கணும். அதனால் தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தண்ணியை சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம், சேர்ந்து கொதிக்கட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கடலைப்பருப்பு வச்சுருந்தோம். கடலைப்பருப்பு ஊறினதை ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெறும் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு அதை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பு ஊறின தண்ணியவே விட்டு இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல கடலைப்பருப்பை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊறின தண்ணியை சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மேஷ் ஆகி சூப்பராக வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்ததை இந்த கடலைப்பருப்பு ஊற வச்சு அரைச்சதை உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி பருப்பை ஊற போட்டு அரைச்சி பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் இன்னொரு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா கடலைப்பருப்பை ஊற வச்சு அரைச்சி போட்டிருக்கோம். டைம் ஆக ஆக நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். சேர்ந்து கொதிக்கட்டும். இங்கே நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. பாருங்கள், நம்ம ரவையை போட்டு வதக்குனது நல்லா கூலாயாச்சு. இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நாங்கள் ஒரு அஞ்சு இது உருட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம கொழக்கட்டை ஷேப்புக்கு உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் உருட்டுறேன். வேணுங்கிறவங்க இன்னும் சின்ன சைஸில் கூட நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். நான் இன்றைக்கி இட்லி பிளேட்டில் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் சப்போஸ் இப்போ ஸ்டீமர் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்டீமர் பிளேட்லேயும் வச்சு நீங்கள் இதே மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பிளேட்டில் பாருங்கள் எல்லாத்தையும் செட் பண்ணி மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் மிதமான சூட்லேயே இது வந்து ரெடியாகணும். மூடி வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக வரும். ரெடியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். சைட் டிஷ் பாருங்கள், கடலை மாவை அரைச்சி விட்டு இந்த கடலை பருப்பை அரைச்சி விட்டு சேர்ந்து கொதித்து எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் வெந்தயப்பொடி சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயப்பொடி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயப்பொடி சேர்க்குறது இன்னும் நல்ல ரெசிபிக்கு ஒரு கூடுதல் சுவையை தரும். வெந்தயத்தை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெந்தய பொடியோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக இதில் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சேர்த்து கலந்துடலாம். ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ் அருமையாக தயாராகிடுச்சு. இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே நம்ம ஸ்டீ இப்போ இட்லி பிளேட்டில் வச்சு எடுத்தது ரெடியாக எடுத்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு கப் ரவையை வச்சு நம்ம தேங்காய், தயிர், பாசிப்பருப்பு எல்லாம் ஆட் பண்ணி ஒரு கொழக்கட்டை ரெசிபி பார்த்தா நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன். லேசாக ப்ரெஸ் பண்ணாலே பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக அருமையாக வெந்து வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம கடலைப்பருப்பை ஊற போட்டு அரைச்சி ஒரு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தோம். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் மகாலய பட்சத்துக்கு ஒரு நாள் பலகாரத்துக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்குமே என்றைக்குமே எங்களுக்கு வேணும். Thank you.